கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவின் முக்கிய ஆவணங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டதாக வெளிவந்துள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு மனதில் பல கேள்விகளையும் எழுப்புகிறது என தமிழக பாஜக தலைவர் திரு nainar nagendran அவர்கள் பல கேள்விகளை தமிழக அரசை நோக்கி வைத்துள்ளார். விசாரணை முடியும் முன்னரே வழக்கு தொடர்பான காகிதங்களை அழிப்பதற்கு அனுமதி தந்தது யார்? பென்டிரைவை கூட விசாரணை நடத்தப்பட்ட இடத்தில் வைத்தே எரிக்கும் அளவிற்கு அப்படி என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது? அவசர கதியில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அதனை உச்சநீதிமன்றம் தடை விதித்த உடனேயே ஆவணங்கள் அளிக்கப்பட்டுள்ளது ஏன்? உச்சநீதிமன்றமோ அல்லது ஏதேனும் சட்டமோ ஆவணங்களை அளிக்க வேண்டும் என்று கூறுகிறதா? விசாரணை முடியும் முன்னரே சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் முதல் அரசு அதிகாரிகள் வரை ஒருதலைபட்ச கருத்துக்களை ஆர்வமாக தெரிவித்த நிலையில் தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது. எதை மறைக்க, யாரை காப்பாற்ற? கரூர் துயர சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு முதலில் மறுத்தது. சட்டசபை வளாகத்தில் வைத்தே அமைச்சர்கள் அவசரகதியாக மாறி மாறி கருத்துக்களை தெரிவித்தது. தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் திமுக அரசு எதையோ மறைக்க முயற்சிப்பதையே சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் உண்மை என்றும் உறங்காது. தமிழக பாஜக அரசு உறங்கவும் விடாது. வழக்கம் போல் வாய்ப்பூட்டு அணிந்து திசை திருப்பும் நாடகங்களில் ஈடுபடாமல் ஆவணங்கள் எரிக்கப்பட்டது தொடர்பாக உடனடியாக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் தமிழக பாஜக தலைவர் திரு nainar nagendran அவர்கள்.